இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சேவிங்ஸ் அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட எது எதெல்லாம் இல்லையோ அதெல்லாம் வாங்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து நான் உங்ககிட்ட என்ன என்னோடய போன வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கண்டினியூட்டி இருக்கும், என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு புரியும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அந்த வீடியோஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்கள். ஸோ அந்த வீடியோவோட கண்டினியூ தான் இது. இந்த வீடியோ வந்து பார்ட் டூ அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். இந்த இந்த பொருள்லாம் வந்து என்கிட்ட இல்லை, ஸோ நான் வாங்கணும்னு ஆசைப்பட்றேன். அதை பற்றி தான் உங்ககிட்ட இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். முதல்ல பார்த்தீங்கன்னா எனக்கு என்னென்ன தேவைப்படுது அப்படின்னா, முதல்ல முக்கியமாக வந்து ஒரு தாலி செயின் வந்து கண்டிப்பாக தேவைப்படுது.
என்கிட்ட அஞ்சு பவுனில் முகப்பு செயின் இருக்குது. ஆனால் வந்து ஒரு மூணு பவுனில் நல்லா லைஃப் வர மாதிரி, ஒரு ஸ்ட்ராங்காக உழைக்கிற மாதிரி ஒரு மூணு பவுனில் வந்து தாலி செயின் வாங்கணும். ஸோ அது வந்து பெர்மனெண்ட்டாக ஒரு பத்து வருஷமாவது நான் என் கழுத்தோடு போட்டுட்ருக்கணும். அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு தாலி செயின் எனக்கு மூணு பவுனில் அமையணும். அடுத்து வந்து ஆறு கிராமில் ஒரு மாட்டல் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ மாட்டல் வாங்கணும்னு ஆசைப்பட்றதுக்கும் ஒரு ஸ்டோரி இருக்குது. அதெல்லாம் வந்து ஒருவேளை ஸ்ரீகுமரன் சீட்டு முடிஞ்சு நான் மாட்டல் வாங்கிட்டேன்னா அதில் கண்டிப்பாக அது என்ன அப்படி ஏது என்ன ஏதுன்றதை கண்டிப்பாக நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ அடுத்து வந்து நாலு கிராமில் ப்ரேஸ்லெட் வாங்கணுன்ற ஆசை இருக்குது. டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரி தான். எனக்கு வந்து எதுவுமே வந்து பெருசாக அப்படின்ற ஒரு இதில் வந்து விருப்பம் இருக்காது. ஸோ இந்த மொத்தமாக தடியாக பார்வையாக அப்படின்றதில் நான் விரும்ப மாட்டேன். சிம்பிளாக இருந்தாலும் நீட்டாக இருக்கணும். ஸோ சாதாரணமாக இருக்கணும். எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஒரு ஃபோர் கிராம் அப்படின்னா அது வந்து சிம்பிளாக இருக்கும். ஸோ கையில் இருக்கிறது தெரியாது, ரொம்ப எளிமையாக இருக்கும் இல்லைங்களா? அதனால தான் வந்து நான் எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு வந்து லெஸ் வெயிட்டாக தான் போட்டிருப்பேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம நினச்சாலும் நம்மளால் நிறைய வெயிட்டில் வாங்க முடியாது. ஸோ அதனால் நமக்கு தகுந்த மாதிரி நம்ம நம்ம ஆசைப்பட்டதையும் நம்ம செஞ்சுக்கலாம், லெஸ் வெயிட்லேயும் நம்ம வாங்கிக்கலாம். ஆனால் என்னென்னா லெஸ் வெயிட்டில் வாங்கினா அதுக்கு கொஞ்சம் அதிக கேர் கொடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ கடவுள் புண்ணியத்தில் வந்து எதுவுமே எனக்கு டேமேஜ் ஆகாமல் எல்லாமே நிலைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கடவுளை வேண்டிக்கிட்டு தான் வந்து ஒவ்வொன்றையுமே இதுக்கு மேலே வாங்க போகிறேன். ஸோ அடுத்து வந்து எனக்கு டூ கிராமில் வந்து சுத்து மாட்டல், அது நான் போடுவேனான்னு தெரியல, பட் வாங்கணும் அப்படின்ற ஆசை இருக்குது. அடுத்து வந்து டெய்லி யூஸ்க்கு செயின் வாங்கணும். ஸோ டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரி என்கிட்ட செயினே இல்லை. டெய்லி யூஸ்க்கு வந்து ஒரு சிக்ஸ் கிராம்லையாவது கண்டிப்பாக ஒரு செயின் வாங்கணும். அடுத்து பெண்டன்ட் எழுதியிருக்கிறேன். ஸோ பெருசாக ஒரு பெண்டன்ட் வாங்கணும், ஒரு லாங் செயினோட பெண்டன்ட் போடணும் அப்படின்ற ஒரு ஆசையும் இருக்குது. அடுத்து வந்து குட்டி குட்டியாக பெண்டன்ட் ஒரு ஒரு கிராமில் ரெண்டு கிராம்லன்னு சொல்லி ஒரு ரெண்டு பெண்டன்ட் வாங்கணும். ஸோ என்கிட்ட வந்து ஒரு ஒன்றரை கிராமில் ஒரு பெண்டன்ட் இருக்குது.
அது வந்து அடகு க அடகில் இருக்குது. ஸோ அதெல்லாம் நான் மூட்டினதுக்கப்புறம் உங்கள்கிட்ட நான் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஒரு ரெண்டு பெண்டன்ட் வந்து வாங்கணும். ஸோ பாப்பா செயின் ஒன்று இருக்குது நாலு கிராமில், அந்த செயினுக்கும் பெண்டன்ட் இல்லை. ஸோ பாப்பாவுக்கு ஒரு பெண்டன்ட்டு, அப்புறம் எனக்கு எக்ஸ்ட்ரா மாற்றி போட்டுக்க ஒரு பெண்டன்ட். அதனால் ரெண்டு பெண்டன்ட் வந்து வாங்கணும். ஒரு பெரிய பெண்டன்ட்டும் வாங்கணும் வாங்கணும். அடுத்து வந்து ரிங்ஸும் வாங்கணும். ஸோ என்கிட்ட வந்து ரெண்டு கிராமில் ஒரு டெய்லி யூஸ் ரிங் இருக்குது. அதுவுமே வந்து இப்போது கன்சீவ்லாம் ஆகி குழந்த பிறந்ததுக்கப்புறம் வந்து கையில் கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் அந்த ரிங்கை கண்டினியூவாக போட முடியல. ஸோ நான் எங்கேயாவது போனால் போட்டுக்கிறது, மற்ற டைமில் கழட்டி கழட்டி தான் வச்சுக்கிறேன். ஸோ ரெண்டு கிராமில் ஒரு ரிங்கும், ஒன்றரை கிராமில் ஒரு ரிங்கும், ஒரு கிராமில் ஒரு ரிங்கு, அந்த ரெண்டு ரிங்குமே வந்து டெய்லி யூஸ் பண்ண முடியாது. அப்படி ரெகுலராக போடுறேன் அப்படின்னா அது வளைய ஆரம்பிச்சிடுது, அதோடய ஷேப் மாறி. அதனால் அதை நான் வந்து டெய்லி யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரி டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ரிங்கும், ஏதாவது ஃபங்க்ஷன் டைமில் போட்டுக்கிற மாதிரி நல்லா கிராண்டாக ஒரு ரிங்கும் வாங்கணும் அப்படின்ற ஒரு ஆசையும் வந்து ரொம்ப நாளாக இருக்குது. அடுத்து வந்து பேங்கிள் வாங்கணும் அப்படின்ற ஒரு ஆசையும் ரொம்ப நாளாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக பேங்கிளை பொறுத்த வரைக்கும் டெய்லி யூஸ் பண்ண முடியாது. அப்படி டெய்லி யூஸ் பண்ணணுன்னா ராட் பேங்கிள் தான் வாங்கணும். அது வந்து அந்த அளவுக்கு மைண்ட் வந்து அதில் போக மாட்டேங்குது. ஒரு சில நேரம் சரி வா ஓகே வாங்கி நம்ம டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம்னு தோணுது. ஒரு சில நேரம் அது வந்து நம்ம ஒரு சேவிங்ஸாக கூட பார்க்க முடியாது. ஸோ நமக்கு தேவைன்னா அதை அடகும் வைக்க முடியாது. அது வந்து எப்போவுமே நம்ம வீட்டில் கூட வச்சுக்கலாம் அப்படின்னு தோணுது. இன்னொன்று, நமக்கு கடையில் சொல்கிறாங்க இவ்வளோ தான் கோல்டு இருக்குது அப்படின்னு சொல்லி, பட் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்ற விஷயங்கள்லாம் தெரியல. ஸோ ராட் பேங்கிளை பற்றி தெரியாமல் அதில் இறங்கக்கூடாது அப்படின்னு சொல்லியும் நான் வந்து ராட் பேங்கெல்லாம் வாங்கலை. ஸோ பேங்கிள் வாங்கினேன் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மூணு பவுனில் தான் வாங்கணும். அதுவுமே ஃபங்க்ஷன் டைமில் போட்டு கழட்டிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் அதெல்லாம் வந்து லாஸ்ட்டாக வச்சுருக்கிறேன். முதல்ல மூணு பவுன் தாலி செயின் வாங்குறதே வந்து ஒரு பெரிய டார்கெட் தான். ஸோ அதுக்கப்புறம் பேங்கிள் அப்படின்றதெல்லாம் வந்து சாத்தியம் இல்லாதது. எப்படியோ ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே ஆகிடும்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம் எப்போ எப்போ பண்ண முடியுது, எப்போ வாங்க முடியுது அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமும் இருக்குது. ஸோ அது என்ன அப்படின்றத நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்.